Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SLதகடூர் தமிழச்சி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கதை கிடையாது, உண்மையான ஒரு சம்பவம். இது வந்து ஒரு பொறியாளரோட உண்மையான தன் வாழ்வில் நடந்த ஒரு கதையை ஒரு இன்டர்நெட் பேஜில் வந்து பகிர்ந்திருந்தார். அந்த உண்மையான சம்பவத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் எதுக்காக பிறக்கிறோம், எதுக்காக படிக்கிறோம், எதுக்காக வேலைக்கு போகிறோம், எதுக்காக சம்பாதிக்கிறோம், எதை நோக்கி வாழ்கிறோம் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி இருக்கும் இல்லைங்களா? சரி, நம்ம வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சது எல்லாமே நடக்குமா? இல்லை நம்ம நினச்ச மாதிரி ஒரு டைம் டேபிள் போட்டால் காலையில் எந்திரிக்கிறோம், காலையில் பல் விளக்குறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், திரும்பவும் வரோம், திரும்பவும் வீட்டில் சாப்பிட்றோம், படுத்து தூங்குறோம். இந்த மாதிரி ஒரு நாள் போட்ட டைம் டேபிள் மாதிரி வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறது எல்லாமே நம்ம போட்ட டைம் டேபிள் மாதிரி கால நேரம் மாறாமல் நம்ம நினச்சது எல்லாம் நடக்கும் அப்படின்னு எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குது? என்னோடய வாழ்க்கை இது வரைக்கும் நான் பிளான் பண்ண மாதிரி தாங்க போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் மறக்காமல் இதை கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, இவரோட வாழ்க்கையை பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கே புரியும், சரிங்களா? வாங்க உண்மையான சம்பவத்துக்குள்ளே போகலாம், சரிங்களா? ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த ஒரு குடும்பம். அப்பா, அம்மா, ஒரே ஒரு பையன். அவங்க அப்பாவுக்கு வந்து பையனை ரொம்ப நல்லா படிக்க வச்சு இன்ஜினியரிங் ஆக்கி அவனை வெளிநாட்டுக்கு கொண்டு போய் பெரிய அளவில் சம்பாதிச்சு அவன் வீடு வாசல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும்னு ரொம்ப ஆசை. அந்த மாதிரி வீட்டுக்கு அடக்கமான பிள்ளையை இவர் வளர்றாரு. அவர் பேர் வந்து நம்ம ஒரு பேர் வச்சுக்கலாம், சரிங்களா? மோகன், சரிங்களா? இந்த மோகன்றவர் வந்து அவங்க அப்பா அம்மா சொன்னபடி நல்லா படிக்கிறாரு, இன்ஜினியரும் ஆகிறாரு. அவர் படித்து முடித்த உடனே அவருக்கு வந்து அமெரிக்காவில் வேலையும் கிடைக்குது. அவங்க அப்பா வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால அவங்க வீடு வந்து ரொம்ப ஒரு தீப்பெட்டி சைஸ் தாங்க. என்னென்னா ஒரு வீடுனா ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, ஒரு பாத்ரூமு, இவ்வளோ தான் அவங்க வீட்டோட கட்டமைப்பு. இப்படி ஒரு சின்ன குருவி கூட்டுக்குள்ளே அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்க பையனாவது படித்து அடுத்த தலைமுறைக்கு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு அட்லீஸ்ட் ஒரு டபுள் பெட்ரூமாவது ஒரு வீடு வாங்கணும் அப்படின்றது அவங்க அப்பாவோட ரொம்ப நாள் ஆசை. அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு, இருந்தாலும் அவனை படிக்க வைக்கிறது மற்ற செலவுகளில் அவரால் டபுள் பெட்ரூம் வீடு வாங்க முடியலை. சரி, பையனாவது வாங்குவானே அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கார். பையனை வெளிநாட்டுக்கு போகிறான். போய் அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ரொம்ப நல்ல பிள்ளையா வாரத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி கால் பண்ணிடுவார். அங்கே இருக்கிற கலாச்சாரமும் சரி, அங்கே வேலையும் சரி அவருக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அவர் நம்ம குடும்ப சூழ்நிலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அவர் அங்கேயே இருக்கவும் செய்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து தன்னோட அப்பா அம்மாவை பிரிஞ்சு வந்துட்டுமே, நம்மளை விட்டு அவங்களுக்கு வேறு யாரும் இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு ஓப்சிக்கும் இருக்குது. இருந்தாலும் அவர் வந்து குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த வேலையை அவருக்கு பழகியும் போயிடுது. ஆனால் வாரம் தவறாமல் கம்பல்சரி கால் பண்ணிடுவாராம். ஆனால் கால் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு நம்மள மாதிரி நார்மல் கால் பண்ணி எவ்வளோ நாள் வேணாலும் பேசலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம் அப்படின்னுலாம் கிடையாது. அங்கே பேச பேச காசு கரைஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த நாள் இருக்கிறதுனால அவர் வந்து பார்த்து பார்த்து பேசுவாராம். கம்பல்சரி ஊருக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது போயிடணும் அப்படின்னு ரொம்ப ஆசையோட தேடி தேடி எந்த ஃப்ளைட் வந்து ரொம்ப விலை கம்மியான ஃப்ளைட் இருக்கோ அதை தேடி தேடி கண்டுபிடிச்சி அதில் போய் ஊருக்கு போயிட்டு வருவாராம். இந்த மாதிரி கொஞ்ச நாள் போயிட்டுருக்கு அவரோட வாழ்க்கையே ஒரு மாதிரி ஏதோ ஒரு குடும்பத்துக்காக போகணுமே அப்படின்ற வாழ்க்கையை வெறுத்து போய் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு. ஒரு சின்ன வேலை, அது இன்னும் கொஞ்சம் பெரிய வேலையாக மாறுது. கொஞ்ச நாள் வாழ்க்கை ரொம்ப போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு திருமணமும் பண்ணிக்கணும் ஆசைப்படுறாரு. ஊருக்கு போகிறாரு. சரி, எனக்கு வந்து லீவ் வந்து ரொம்ப நாள் கிடையாது, ஒரு 10 நாள் லீவ் எடுத்துகிட்டு வரேன், அதுக்குள்ளேயே திருமணம் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் விடுமுறை கேட்டுட்டு போகிறாரு. போய் பொண்ணுங்களோட ஃபோட்டோலாம் பார்க்குறாரு. பார்த்ததுல ஒரு பொண்ணு பிடிச்சி போயிடுது. 10 நாளில் கல்யாணமும் பண்ணி அந்த பொண்ணோட திரும்பவும் வெளிநாட்டுக்கு கிளம்பியும் போயிடுறாரு. போயிட்டு ஒரு கொஞ்ச நாள் போகுது. அந்த போன கொஞ்ச நாளில் வந்து அவரோட மனைவிக்கு புது இடம், புது உலகம், புது வீடு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விதமான இப்போ எக்ஸைட்மெண்ட் இருக்குது. அதனால ஒரு கொஞ்ச நாள் அது அப்படியே இருக்குது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம ஊர் மாதிரி பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில், இல்லை கொஞ்சம் தூரம் நடந்து போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்ஏல போய் அவங்க எல்லாத்தையும் பழகணும், அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் பழகணும், பேசணும் அப்படின்னா ரொம்ப காலமே ஆகும். இருந்தாலும் என்ன ஊர் கதை உலக கதையெல்லாம் பேச முடியுங்களா? நம்ம வீட்டில் உட்காந்துட்டு நம்ம பக்கத்து வீட்டில் பேசுகிற மாதிரி அது அவங்களுக்குள்ள வீட்டுக்குள்ளேயே இருக்குது, முடங்கி இருக்கிற மாதிரி ஒரு தன்மையை ஃபீல் பண்ணுறாங்க அவங்களோட மனைவி. இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் வந்து ஏற்கனவே ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணிகிட்ருப்பார். ஏன்னா அவருக்கு வந்து எப்படியாவது தன்னோட குடும்ப பொருளாதாரத்தை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகணும் அப்படின்றதுனால அட்லீஸ்ட் ஒரு டபுள் பெட்ரூம் வீடாவது வாங்கணும் அப்படின்றது அவரோட லட்சியம். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, குடும்பத்தை பிரிஞ்சு வந்த அந்த ஏக்கத்தில் வாரம் ஒரு முறை ஆகுது, சில நேரங்களில் வாரம் இருமுறை ஆகுது, சில முறை வாரம் 4 முறை கூட ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஃபோன் பேச பேச என்ன ஆகும், அங்கே பணம் குறைய ஆரம்பிக்கும், பணம் கரைய ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் தாங்க முடியல. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் குழந்தையும் பிறக்குது. தன்னோட வாழ்க்கைக்கு ஒரு புது மலர்ச்சி மூலம் ஒரு குழந்தை வருது. அந்த குழந்தைகளும் 1 2 ஆகுது.
கொஞ்ச நாளுக்கு அப்புறம் குழந்தைகள்லாம் கொஞ்சம் வளர ஆரம்பிக்குதுங்க. சரி ஊருக்கு போகணும், ஆனால் அவளோட மனைவிக்கு வந்து ஊர்லேயே போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் எப்படியா போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பசங்க, நான் வந்து இந்த நாட்டை விட்டு வரமாட்டோம், நீங்கள் வேணால் போங்க, நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடம் பிடிக்கிறாங்க. சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது சரி ஊருக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு லீவு கேட்குறாங்க. இருந்தாலும் அவருக்கு வந்து லீவு கிடைக்கிறதில்ல. அந்த மாதிரி சமயத்தில் அவரோட அப்பா அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வருது. ஆனால் இங்கே வேலை பளு காரணமாக அவரால் வந்து அவரோட ஊருக்கு போகவே முடியல, லீவும் கிடைக்கல, ஃப்ளைட்டும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போதே கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. இறந்து போயிட்டாரு அப்படின்ற ஒரு சம்பவம் அவரை வந்து சேருது. போகிறதுக்கு வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னோட அப்பா நம்மளை எப்படியாவது வாழ்க்கையை முன்னேறணுன்றதுக்காக அவரை கரைச்சிக்கிட்டு என்ன வந்து வாழ்க்கையில் முன்னேற வச்சார். ஆனால் அவர் இறுதி கட்டத்துக்கு கூட என்னால் போக முடியல. ரொம்ப அழுறாரு, என்ன பண்ணுறதுன்னு புரியல. பக்கத்து ஊரா, எப்படியாவது உருண்டு பிறண்டாவது போயிடலான்னு. அவர் இருக்கிறது வெளிநாடு, வேறு பிரதேசம், எப்படி வர்றது ஒன்றும் புரியல. ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இவர் வர முடியாத பட்சத்துக்கு ஈமக்காரியங்கள் அனைத்துமே அவங்களோட சொந்தக்காரங்களை வச்சு செஞ்சு முடிச்சிடுறாரு. அம்மா மட்டும் தனிமையில் இருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சரி அம்மா கூட போய் சேர்ந்து இருக்கலாமே அப்படின்னு இருக்கும்போது திடீர்னு அவரோட கம்பெனியில் ஒரு பெரிய பிரச்சனை. அப்படி இருக்கும்போது வந்து சாதாரணமாகவே லீவு கொடுக்காதப்ப ஒரு பிரச்சனைன்னும் போது லீவை பற்றி பேச முடியுங்களா? இந்த மாதிரி போகுது. அம்மாவும் தனிமையில் வாடுறாங்க. வாடின கொஞ்ச நேரத்திலே அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. ஆனால் இவங்களோட பேர பிள்ளைகள் வந்து இது வரைக்கும் பிறந்ததுலேருந்து அவங்க ஊருக்கு போனதே இல்லையா. எப்படியாவது கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு லீவும் ட்ரை பண்ணுவார். இருந்தாலும் அவங்க பேர பிள்ளைகளை பார்க்காமையே அவரோட அப்பாவும் அம்மாவும் இறந்து போயிருப்பாங்க. இவருக்கு ஒரே சோகம். நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இங்கே இவ்வளோ உழைச்சோம், இருந்தாலும் கடைசி நேரத்தில் அவங்களோட பேர பிள்ளைகளை கூட பார்க்க முடியாமல் என் அப்பாவும் அம்மாவும் என்னை விட்டு போயிட்டாங்க. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு யோசிச்சார். யோசிச்சோன்னே இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கிறது சரியில்லை, நம்மளுக்குன்னு உறவாக இருந்தவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம யாருக்காக உழைக்கணும், நம்ம ஊருக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கணவனும் மனைவிக்கு வந்து நம்மளோட நாடு திரும்புகிறோம் அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் அவங்களோட பிள்ளைகள் வந்து ஒத்துக்கிறது இல்லை. எங்களுக்கு இங்கே தான் நல்லா இருக்குது, நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சண்டை போடுறாங்க. எப்படியோ அடித்து பிடிச்சவங்கள திருப்பி சரி போய் பார்க்கலாமே, நம்ம ஏதாவது ஒரு வீடு வாங்கி செட்டில் ஆகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்து பார்க்கும்போது வந்து என்ன சொல்கிறதுனா, அவங்க போன போதும் இப்போ இருந்த காலகட்டத்துக்கும் வந்து பொருளாதார ரீதியாக வந்து பணத்தோட மதிப்பு அதிகமாயிடுச்சு. வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க கொண்டு வந்த பணத்தில் அவங்களால வீடு வாங்க முடியல. சரி, இன்னும் கொஞ்சம் பணம் தேவை, அதனால் வந்து திரும்பவும் போகலாம், ஒரு கொஞ்சம் பணம் கைக்கு வந்ததுக்கப்புறம் திரும்ப வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போகலான்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ அவரோட மனைவி வந்து இல்லை நான் வரல, நீங்கள் வேணால் போங்க அப்படின்றாரு. உடனே பிள்ளைகளும் வந்து நாங்களும் இங்கே இருக்கல, நாங்களும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அப்பா 2 பிள்ளைகள் அவங்க மட்டும் வெளிநாடு போகிறாங்க. போன ஒரு கொஞ்ச நாளில் எப்படியாவது பணத்தை சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இருக்காங்க. அப்படி இருந்தபோது பிள்ளைகளும் வளர்றாங்க. காலம் சரு சருன்னு போகுது. போன போது வந்து பையன் வந்து அந்த ஊர்லேயே ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செஞ்சுக்கிட்டான். பொண்ணும் எனக்கு இங்கே இருக்கதா பிடிக்குது, நான் ஊருக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே இருக்கிற ஒரு பையனையும் பார்த்து திருமணம் பண்ணிக்கிட்டான். 2 பேருமே அங்கவே செட்டில் ஆகிட்டாங்க. சரி, ஊருக்கு அட்லீஸ்ட் நம்ம டபுள் பெட்ரூமாவது வாங்கி நம்ம குடும்பத்தில் அங்கே போய் நம்ம இவங்க வரலனாலும் தன் மனைவியோடு இருக்கலாமேன்னு சொல்லிட்டு அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்களோட மனைவியும் தனிமையும் முதுமையும் அவங்கள வந்து கொன்னுடுது. வேறு வழி இல்லை. இவர் திரும்பவும் சரி அவங்க பசங்களெல்லாம் விட்டு தன்னோட நாட்டுக்கே வராரு. வந்து அந்த அவங்க அப்பா வாங்கின வீட்லேயே இருக்கார். கொஞ்ச நாள் வாழ்க்கை போகுது. ரொம்ப வயதாயிட்டார். அவங்களோட பிள்ளைகள் வந்து நியூ இயர்க்கும் பொங்கல் தீபாவளிக்கு வந்து வாழ்த்து அட்டைகள் அனுப்புறது மட்டும் மறக்காமல் செஞ்சிட்ருந்தாங்க. எப்பயாவது மட்டும் ஃபோன் பண்ணி எப்படி நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நான் இருக்கேன், உயிரோடு தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்க வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் இருக்குது. இப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க அப்பாவும் இறந்து போயிடுறாரு. அவர் பிறந்ததுலேருந்து இறந்த வரைக்கும் தன்னோட 2 பெட்ரூம் வீடாவது வாங்க முடியாதா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு 2 பெட்ரூம் வீடுக்கு மட்டுமே போராடி கடைசியில் அந்த 2 பெட்ரூம் வீடு கூட வாங்க முடியாமல் தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாரு. இதிலிருந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம வாழ்க்கை அப்படின்றது வந்து எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, நம்ம யாருக்காக உழைக்கிறோம், யாருக்காக பிறக்கிறோம், எதுக்காக வேலைக்கு போகிறோம், என்ன செய்கிறோம் அப்படின்னு ஒரு கட்டத்தில் நம்மளுக்கே நம்ம என்னடா பண்ணுறோம், இந்த உலகத்தில் நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு எதையுமே தெரியாமல் ஏதோ வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும் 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 போகணும்னு ஓடி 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 கடைசியில் தன்னோட இறுதி சடங்கு கூட யாரும் வர முடியாமல், பெற்ற தாயும் தந்தையும் பார்க்க முடியாமல், அவர் இறந்தது அப்புறம் கூட தன் பிள்ளைகளை வந்து என்ன ஏதுன்னு கண்டுக்க முடியாமல் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு மனிதர் இறந்து போயிருக்கார். இந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றத பார்த்து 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 மனிதர்களுக்கு இருக்கிற அந்த மதிப்பையே இழந்துக்கிட்டே வரும். உங்களோட மதிப்பு உங்கள் கையில் இருக்குது அப்படின்றது இப்போ இந்த கதை நல்லாவே உங்களுக்கு புரிய வச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட நான் என் கதையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.